Hi guys, welcome to Mr Batti Tamilan YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம் தமிழிலேயே பார்த்துருப்பீங்க, ஐக்கியாவுக்கு தான் வந்திருக்கிறேன். ஐக்கியான்றது கத்தாரில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு ஷாப் ஒன்றுக்கு தான் நான் வந்திருக்கிறேன். அதுவும் இது கத்தாரில் ஃபெஸ்டிவல் சிட்டி என்ற இடத்துல தான் இந்த ஐக்கியா என்ற ஷாப் அமைஞ்சிருக்கு. இது பல பெரிய நாடுகளில் ஐக்கியா என்ற பிராண்டோட கணக்கு இடங்கள்ல இருக்குது. ஸோ அந்த இடத்த பார்க்கத்தான் நான் வந்திருக்கிறேன். குறிப்பாக நான் இதுக்கு ரெட் லைன், அதாவது மெட்ரோவில் ரெட் லைன் மூலம் ஏறி நான் வந்தேன். நான் ஏன்னா வேலை முடிஞ்சு அப்படியே தான் இங்கே வந்திருந்தேன் நான். ஸோ ரெட் லைன் மூலம் ஏறி நான் மெட்ரோ மூலம் வந்து லுசேல் சிட்டியில் இறங்கி, லுசேலில் இருந்து நான் ஃப்ரீயாக போகிற மெட்ரோ பஸ் மூலமாக இந்த ஃபெஸ்டிவல் சிட்டிக்கு வந்திருந்தேன்னா அந்த அனுபவங்கள் எல்லாம் தொடர்ச்சியாக இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ மிஸ் பண்ணாதீங்க, ஃபுல்லாக வீடியோவை பாருங்கள். உங்களோட சப்போர்ட்டை எங்களுக்காக தாங்க. First time Mr Batti Tamilan YouTube சேனலுக்கு நீங்கள் வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களோட சப்போர்ட் இதில் தொடர்ந்து எங்களோட தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மெட்ரோவில் தான் இந்த ஃபெஸ்டிவல் சிட்டிக்கு போயிருக்கிறேன். மெட்ரோவில் போய் அங்கேருந்து ஃப்ரீ பஸ்ஸில் ஃபெஸ்டிவல் சிட்டிக்கு போகிறேன். ஸோ நான் இப்போ வேலை முடிஞ்சு போகிறதால லக்தஃபியாவிலேருந்து தான் நான் மெட்ரோவை எடுக்க இருக்கிறேன். இந்த ட்ரெயினில் தான் இப்போ நான் பயணம் செய்ய இருக்கிறேன். ஸோ லாஸ்ட் ஸ்டேஷனான லுசேலில் இறங்கி தான் நான் பஸ் பிடிக்க வேண்டி இருக்குது. ஸோ வாங்க போய் பார்ப்போம். அதுக்கிடையில் இந்த மெட்ரோவில் அதிகமாக நான் சொல்லியிருக்கிறேன், கோல்டு லைன், அதாவது கோல்டு காட்டுறவங்க எந்த கம்பார்ட்மெண்ட்டில் போவாங்கன்னு நான் காட்டினதில்லை. இந்த கம்பார்ட்மெண்ட்டில் தான் கோல்டு கார்ட் எடுக்கிறவங்க போவாங்க. குறைஞ்சது கோல்டு கார்ட்டுக்கு 100 ரியாலுன்னு நினைக்கிறேன். ஃபெஸ்டிவல் சிட்டிக்கு போகிறதுக்கு நீங்கள் லுசேல் வரைக்கும் மெட்ரோவில் போக வேண்டியிருக்கும். லாஸ்ட் ஸ்டேஷன் லுசேல். அதில் மெட்ரோ பஸ் இலவசமாகவும் இருக்குது, காசு கொடுத்து போகிறதும் இருக்குது. இப்போ அண்டர் கிரவுண்டால் போய் இப்போ மேலே ஏறி திரும்பி அண்டர் கிரவுண்டால் போய் தான் கடைசி ஸ்டேஷனான லுசேல் ஸ்டேஷனுக்கு போயிருக்கு.
குறிப்பாக நீங்கள் அதிகமான இடங்களுக்கு இதை மாதிரி மெட்ரோ மூலமே நீங்கள் போய்க்கொள்ளலாம். அந்த வசதி கத்தார் கவர்மெண்டால் அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ நீங்கள் மெட்ரோவில் போய் இலவச பஸ் சேவை மூலம் நீங்கள் போக வேண்டிய முக்கியமான இடங்கள், அதாவது டூரிஸ்ட் பிளேஸாக இருந்தாலும் சரி, பெரிய பெரிய கடைகளாக இருந்தாலும் சரி, அங்கே போய்க்கொள்ளலாம். நாங்கள் இப்போ லுசேல் மெட்ரோ ஸ்டேஷனுக்கிட்ட வந்தாச்சு.
Train terminates at
இதுதான் Lusail metro station and tram station. இது பக்கத்துலேயே 2022ஆம் ஆண்டு FIFA world cup நடந்த கிரவுண்ட் ஒன்று, மைதானம் உண்டு. ஸோ வாங்க, அப்படியே மெது மெதுவாக நான் காட்டுறேன் இப்படி போகிறேன் ஃபெஸ்டிவல் சிட்டிக்கு.
Lusail QNB.
Lusail ஸ்டேஷனில் இறங்கினோடனே கேட் நம்பர் 2 அந்த வழியாக தான் நீங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும். பஸ் பிடிக்கிறதுக்காக நல்லா நினைவில் வச்சுக்கொள்ளுங்க, gate number 2.
Lusail metro ஸ்டேஷனில் இறங்கி கேட் நம்பர் 2 சைட் போனீங்கன்னா தான் பஸ் ஸ்டேஷன் வரும்.
இதால் தான் நீங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும்.
ஸோ மறந்துடாதீங்க, ஃபெஸ்டிவல் சிட்டி போகிறதுக்கு கன பேர் ஓடிக்கொண்டிருக்காங்க, பஸ் போயிடும். குறிப்பிட்ட டைமுக்கு தான் பஸ் இருக்குது. ஸோ அந்த இடத்துல அதான் மெட்ரோ ஸ்டேஷன். அங்கேருந்து கணக்கு தூரம் நடந்து வந்தால் தான் பஸ் ஸ்டாப்புக்கு வரலாம். ரெண்டாம் நம்பர் கேட்டுக்கு பக்கம் வந்தால் தான் பஸ் ஸ்டேஷன் இருக்குது, மறந்துடாதீங்க. ஃபெஸ்டிவல் சிட்டிக்கு M145 bus. இதுதான் பஸ் ஸ்டேஷன். ரெண்டாம் நம்பர் கேட்டில் வந்தீங்கன்னா இதுதான் பஸ் ஸ்டேஷன். இதெல்லாம் பஸ் எடுக்கணும், ஃப்ரீ பஸ் தான். இங்கே இருக்கிற பஸ் ஸ்டேஷன் இதுதான். ரொம்பவும் அழகான முறையில் அமைச்சிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் பஸ் எடுக்க போகிறோம். ஃபெஸ்டிவல் சிட்டிக்கு இதில் போட்டுகள் ஒவ்வொன்றுக்கும் போட்டிருப்பாங்க, குறிப்பாக எங்கெங்கே போகிறாண்டு. ஸோ நம்ம போகிற பஸ் என்னென்னா L514ன்றது கரவா பஸ். அதுக்கு நீங்கள் 3 ரியால் பே பண்ண வேண்டி வரும். 145 டோஹா ஃபெஸ்டிவல் சிட்டி இருக்கிறது. M146, 145, 145 என்று இருக்கிறது தான் ஃபெஸ்டிவல் சிட்டிக்கு இலவசமாக போகிற பஸ் சேவை. ஸோ வந்தீங்கன்னா மறந்துடாதீங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் FIFA world cup 2022ஆம் ஆண்டு ஃபைனல் நடந்த கிரவுண்ட். சரியா, இது லுசைலில் தான் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் நீங்கள் பார்த்தீங்களா இருந்தால் இந்த இருக்கிறது தான் நாங்கள் வந்த லாஸ்ட் மெட்ரோ ஸ்டேஷன். அதுக்கு பின்னால் இருக்கிறது நாங்கள் நியூ இயர் டைமில் நாங்கள் ஃபயர் போஸ், அதாவது வான வேடிக்கை பார்க்க போயிருந்தேன் நான். பிறகு லுசைல் ஸ்கை ஃபெஸ்டிவல் எல்லாம் இந்த இருக்கிற இடத்துல நடந்தது, டவுன் டவுன்ன்ற இடத்துல. ஸோ இதிலிருந்து டவுன் டவுனுக்கு ட்ராமும் இருக்குது. ஸோ டவுன் டவுன் கிட்ட தான், நடந்து போகிற தூரம் தான். ஸோ கத்தாருக்கு ஃபஸ்ட்டாக வாரீங்க, லுசைல் ஸ்டேஷனுக்கு வந்தீங்களா இருந்தால் கணக்கு இடத்துக்கு நீங்கள் போகலாம் இங்கேருந்து.
M145க்குரிய டைமிங் போட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் மெட்ரோ பஸ் இலவசம். அதுக்கு மெட்ரோ கார்டு கட்டாயம் அவசியம். அது பஞ்ச் பண்ண தான் உள்ளே விடுவாங்க. ஃபிஃபா வேர்ல்ட் கப் நடக்கிற டைம்லேயே எல்லா பஸ்ஸையும் எலக்ட்ரிக்கு மாற்றிட்டாங்க. எல்லா பஸ்ஸும் எலக்ட்ரிக்கில் தான் ஓடும். அதாவது மின்சாரத்தில் ஓடுற பஸ் தான் இங்கே பாவனையில் இருக்குது அதிகமாக. முழு பஸ்ஸும் அதுதான். இப்போ நான் போகிற அந்த ஐக்கியான்ற ஷாப் ஃபெஸ்டிவல் சிட்டிக்கு குறைஞ்சது ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே வந்துடும். ஸோ அதை மாதிரி நான் வந்து சேர்ந்துட்டேன். இன்னும் கொஞ்சம் நேரத்தால் வந்துடலாம். இதுதான் அந்த ஐக்கியான்ற பெரிய ஷாப். இங்கே தான் நான் இப்போ உங்களுக்கு கொண்டு போய் காட்ட இருக்கிறேன் என்னென்ன விஷயம் இருக்குன்றதை. இங்கே தான் நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம். இந்த மோளை பார்க்குறதுக்காகத்தான் இவ்வளோ சுற்றி சுற்றி வந்திருக்கிறோம். தோஹா ஃபெஸ்டிவல் சிட்டி என்ற இடத்துல தான் இந்த ஐக்கியான்றது அமைஞ்சிருக்கு. ஸோ இதுக்குள்ள என்னென்ன அமைஞ்சிருக்கு, என்னென்ன விஷயங்கள் இருக்குது, ப்ரைஸ் எல்லாம் எப்படி இருக்குன்றதை வாங்க உள்ளே போய் பார்க்கலாம்.
ஃபெஸ்டிவல் சிட்டியில் இப்போ நல்ல ஆஃபர்ஸ் போட்டிருக்கிறாங்க. ஏப்ரல் 24ஆம் தேதியிலேருந்து ஜூன் வரைக்கும் ஆஃபர்ஸ் போட்டிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் ஃபெஸ்டிவல் சிட்டி என்ட்ரன்ஸ், அதாவது உள்நுழையும் வழியாக நாங்கள் இப்போ போய்கொண்டிருக்கிறோம். மேல் நோக்கி, மேலே தான் இருக்குது ஃபெஸ்டிவல் சிட்டி.
ஏற்கனவே நான் வந்திருக்கிறேன், ஆனாலும் வீடியோவில் எதுவும் எடுத்ததில்லை. இங்கே எல்லா விதமான பொருட்களையும் நீங்கள் ஒரே கூரையின் கீழ் எடுக்கலாம். குறிப்பாக என்ன சொல்கிறது, வீட்டுக்கு தேவையானது ஃபுட் ஐட்டங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு மெழுகுதிரி. இது 9 ரூபா 75 போட்டிருக்காங்க. ஸோ அடுத்தது இது 19 ரூபா 75 ரியால், 2 ரியால். இந்த இருக்கிற தட்டு கணக்க பொருட்கள் 2 ரியாலுக்கு போட்டிருந்தாங்க. அதில் ஸ்ரீலங்கா ப்ரைஸ் எல்லாம் நான் கீழே தந்திருப்பேன். மிகப்பெரிய ஒரு மால் என்று தான் சொல்லணும், அங்காடி. அதாவது இங்கே தேவையான எல்லா பொருட்களையும் ஒரே இடத்துல எடுத்துக்கொள்ளலாம். ப்ரைஸும் ரீசனபிளான ப்ரைஸ் தான். இப்படியான அங்காடி நான் பார்த்துருக்கிறேன். கடை தொகுதி அந்த கனடாவில் அந்த யூடியூப்பில் போடுவாங்க கன பேர், அதில் தான் நான் பார்த்துருக்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு காணொலியை இதை எடுத்திருக்கிறேன். ஆனால் மிகப்பெரிய ஒரு அளவான ஒரு ஷாப் இது. கடல் மாதிரி தான். நான் திரும்பி திரும்பி அதே ஒரு விஷயத்தை தான் சொல்கிறேன். இது ஒரு கடல் மாதிரி ஒரு இடம் உண்டு. இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு ஃப்ரெஷ்ஷான ஃப்ளவர்ஸ், அதே நேரத்தில் ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ், மரங்கள் விற்கிற ஒரு செக்ஷன் தான் இது. இதெல்லாம் கேண்டில்ஸ், அதாவது என்ன சொல்கிறது, மெழுகுதிரிகள் தான் இதெல்லாம். நிறைய விதமான மெழுகுதிரி இருக்குது, எல்லாம் ஒவ்வொரு ஸ்மெல். இது ஆப்பிள், அது மாதிரி ஒரு ஸ்மெல்லோடையும் இருக்குது. இது ஃபோட்டோ செக்ஷன், ஃபோட்டோ ஃப்ரேம் செக்ஷனில் ஆயிரக்கணக்கான டிசைனில் ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் எல்லாம் இருக்குங்க. இங்கே வந்தீங்கன்னா எடுத்துக்கொள்ளலாம். நல்ல வடிவான ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ், சில நல்ல ப்ரைஸ் எல்லாம் இருக்குது. குறிப்பாக இந்த ஃப்ரேமை பார்க்கலாம், என்ன வடிவான ஃப்ரேம்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது. எல்லாம் ஒவ்வொரு விலையில் இருக்கிற ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ், ஆக பெருசுலேருந்து ஆக சின்னன் வரைக்கும் ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் இங்கே அவைலபிளாக இருக்குது.
இது முழுக்க கார்பெட் செக்ஷன். இங்கே அதிகமாக இது யூஸ் பண்ணுவாங்க இங்கே கத்தாரில் வீடுகளில். இதில் வீட்டுக்கு தேவையான ப்ளக் பாயிண்ட்ஸ், அதே நேரத்தில் lights, battery, mobile charger cable இதான் நான் யூஸ் பண்ணுறேன். இந்த கேபிள் 9 ரியால் போகுது, 9 ரூபா 75 போகுது. ஆனால் கியா ஃபேமிலி ப்ரைஸ் வந்து 6 ரியாலுக்கு. ஸோ இப்படி கணக்க லைட்ஸ் ஐட்டங்கள் இங்கே இருக்குது. இது மொபைல் சார்ஜர்ஸ், அடாப்டர்ஸ், நல்ல குவாலிட்டியானது தான் எல்லாம். வீடுகள் அதே நேரத்தில் கடைகளுக்கு தேவையான லைட்ஸ் எல்லாம் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. இதில் டேபிள் லேம்ப்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த டேபிள் லேம்பை சும்மா பார்ப்போம்டா 79 ரியால் இருக்குது. ஸ்ரீலங்கன் ப்ரைஸ் எவ்வளோன்றதை நான் கீழே கட்டாயம் மென்ஷன் பண்ணி போடுறேன். அப்படி கணக்க டேபிள் லேம்ப்ஸ் வடிவான இருக்குது. அதே மாதிரி ஸ்டடி டேபிள்களில் பயன்படுத்துகிற லைட்ஸும் இதில் இருக்குது. இந்த கடையை ஒரு நாளில் சுற்றி பார்க்க இயலாது, ஆனாலும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணி காட்டுறேன். இது பாத்ரூம் சம்மந்தமான திங்ஸுகள், சாம்பிளுக்கு எப்படி இருக்குன்றது இதில் அழகுபடுத்தி வச்சுருக்காங்க. இந்த சாம்பிள் எல்லாம் நீங்கள் காட்டினீங்கன்னா உங்களுக்கு இப்படி பாத்ரூம் திங்ஸ் எல்லாம் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் வந்திருக்கிறது ஃபிலோ பிளாங்கெட் வைக்கிற ஷாப் ஐக்கியாவில் இருக்கிறது. இங்கே நான் போன டைம் வந்து நான் ஒரு ஃபிலோ எடுத்திருந்தேன். நான் நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த இருக்கிற ஃபிலோ 349 ரியல் போட்டிருக்கிறாங்க. நல்ல சாஃப்டான ஃபிலோ தான். ப்ரைஸ் குறைஞ்ச ஃபிலோஸும் இருக்குது. அதுக்காக கூடின ப்ரைஸை தான் காட்டுன்னு நினைக்க வேண்டாம். இது 39 ரியால் இந்த ஃபிலோ. இதுவும் நல்ல ஃபிலோ தான். இது கர்டன் ஐட்டங்கள் இருக்கிற இடம் தான் இது. கர்டனுக்குரிய திங்ஸ் அனைத்தும் இங்கே இருக்குது. வைன் கிளாஸுகள், அழகான வைன் கிளாஸுகள் இருக்குது. இது என்ன ப்ரைஸ்? 29 ரியால் ஒரு கிளாஸ். இதுவும் 29 ரியால் தான் இந்த கிளாஸும்.
அது மாதிரி நிறைய ஆயிரக்கணக்கான கிளாஸ் வகைகள் இருக்குது. சின்ன ப்ரைஸ்லேருந்து பெரிய ப்ரைஸ் வரைக்கும் ஒவ்வொரு திங்ஸும் இங்கே வந்தீங்கன்னா எடுத்துக்கொள்ளலாம். இந்த இருக்கிற கிளாஸ் 35 ரியால் ஒரு கிளாஸ். சாரி, இது 35 ரியாலுக்கு 6 பீஸ் தராங்களா. அதே மாதிரி இந்த கிளாஸும் நல்ல வடிவாக இருக்குது. இந்த கிளாஸும் 12 ரூபா 50 இந்த ஒரு கிளாஸ். இப்படி ஆயிரக்கணக்கான டிசைனில் ஒவ்வொரு திங்ஸும் இந்த ஐக்கியாவுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா எடுத்துக்கொள்ளலாம். இதெல்லாம் பொட்டில் ஐட்டங்கள். அந்த நீங்கள் வீட்டில் இருக்கிற அரிசி பருப்புகள் போட்டு வைக்கிற பொட்டில்ஸ், கண்டெய்னர்ஸ் இருக்கிற இடம் தான் இது. இப்போ தான் இது வீடியோ நிறைவுக்கு வர மாட்டேன், எனக்கே தெரியாது. ஏன்னா அந்த பெரிய ஷாப் இது. போக போக ஒன்றும் பார்த்து கொண்டே இருக்கலாம். இது பாத்திரம் சாமான்கள் விற்கிற கடை என்று சொல்லலாம். சின்ன சின்ன வடிவான வீட்டுக்கு தேவையான சமையல் பாத்திரங்கள் இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் நான்ஸ்டிக்கும் இருக்குது, நார்மலும் இருக்குது. ஆனால் எல்லாம் குவாலிட்டியானது தான். ஸோ இதோட இந்த பாத்திர சாமான் இருக்கிற இடத்தோட இந்த சைட் முடியுது. இதுக்கு மேலேயும் இன்னும் கணக்கு இடங்கள் இருக்குது, அதையும் நான் கூட்டி கொண்டு காட்டுறேன். இங்கே கத்திகள் இருக்குது, நல்ல வித விதமான கத்திகள், ப்ரைஸ் கொண்ட கத்திகள். இந்த கத்தி 3 பீஸ் 19 ரியா, 19.75. ஸோ திரும்பி நான் வந்த வழியாகி அடுத்த செக்ஷனுக்கு போகிறேன். அப்படியே போய் மேலே தான் போகணும் அடுத்த செக்ஷனுக்கு. ஃபஸ்ட் டைம் எங்களோட Mr Batti Tamilan YouTube சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களோட சப்போர்ட்டுகளை எங்களுக்கு தாங்க. புதுசு புதுசாக வீடியோவில் நான் அப்டேட் பண்ண தயாராக இருக்கிறேன். இப்படி எல்லா இடத்துலையும் நாங்கள் போகிற வழிக்குரிய சிம்பிள் போட்டிருக்கிறாங்க. அதுவும் லைட்டில் நீங்கள் மிஸ் ஆகினீங்கன்னாலும் பார்த்து நீங்கள் வந்த வழியால் போய்க்கொள்ளலாம். டிஸ்கவுண்ட் போட்டிருக்கிறாங்க. 229 ரியால்ற திங்ஸை 189 ரியால், அப்படி நிறைய ப்ரைஸில் நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க. மிஸ் பண்ணாதீங்க.
ஏப்ரல் 24லேருந்து ஜூன் 10 வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குது. ஸோ இந்த இடத்துல இருந்து இப்போ நாங்கள் போக போகிறோம். எல்லா இடத்துலையும் என்னென்ன திங்ஸ்ன்றதை ஆரம்பத்தில் போட்டிருப்பாங்க. நான் இந்த இப்படியான ஸ்டோர் ரூமுகளை நான் யூடியூப்பில் கனடாவில் இருக்கிற ஒரு மெகா ஸ்டோர் ரூம் ஒன்று வீடியோவில் நான் பார்த்துருந்தேன். நான் கனடாவில் அந்த யூடியூப் ஆக்கள் போடுவாங்க. அது மாதிரி நான் இங்கே தான் இப்படியான ஷாப் கொண்டு பார்க்குறேன். ஸோ வாங்க ஐக்கியாவுக்கு, உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் ஒரு இடத்துல எடுத்துக்கொள்ளலாம். ஐக்கியாவில் மேலே போனீங்கன்னா இன்னும் திங்ஸ் இருக்கிறத பார்க்கலாம். என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். ஸ்பெஷல் ஆஃபர், ஸ்பெஷல் ஆஃபர் ஒரு என்ன சொல்கிறது, இங்கே ஐக்கியாவில் வாங்குகிற பொருட்களை வச்சு எப்படி வீடை அழகுபடுத்தலாம்ன்றதை டெமோவாக செய்து வச்சிருக்கிறாங்க மேலே. ஸோ இதில் பார்த்து சில பேர் ஐடியா எடுத்து வாங்குவாங்க. இது ஒரு கிச்சன் செட்டப் உண்டு. இதில் எல்லா விதமான திங்ஸும் இருக்குது. ஒரு வீட்டில் எப்படி இருக்கணும், இன்டீரியல் அவ்வளவும் இங்கே வாங்குகிற திங்ஸை வச்சு நீங்கள் இதை அழகுபடுத்தலாம். வீட்டை ரொம்பவும் அழகான முறையில் இருக்குன்னு. சோஃபா செட், விதம் விதமான முறையில் சோஃபா செட்டுகளை இங்கே பார்க்கலாம் நீங்கள். இது ஒரு கடல் தான். வீட்டில் இருக்கிற பெட்ரூம்ஸ் அப்படி ஒரு யூனிக்காக இருக்கணும்ன்றதை என்ன வடிவாக செய்திருக்கிறாங்க டெமோவில் அழகான முறையில். இங்கே இருக்கிற எல்லா திங்ஸும் இங்கே விற்பனைக்கு இருக்குது. ஸோ அதை டெமோவாக உங்களுக்கு இங்கே வச்சிருக்கிறாங்க. இது ஒரு ஆஃபீஸ். ஆஃபீஸுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இங்கே நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். என்ன அழகான முறையில் இருக்குது பாருங்கள். பாத்ரூம்ஸ், இது இங்கே இருக்கிற எல்லா திங்ஸும் நீங்கள் இங்கே வாங்கலாம் ஐக்கியாவுக்கு வந்தீங்கன்னா. சின்ன சின்ன சேர்ஸ். இது ஒரு நீண்ட காணொலி. நீங்கள் பார்க்குறது கிச்சன் ஐட்டம். கிச்சன்ஸ் என்ன வடிவாக முறையில் அமைச்சிருக்கிறாங்க.
இது எல்லாம் டெமோ. இந்த திங்ஸ் எல்லாத்தையும் இங்கே பெற்றுக்கொள்ளலாம். இந்த வடிவாக இருக்குது. சகல விதமான பொருட்களையும், வீட்டுக்கு தேவையான சகல விதமான பொருட்களையும் ஒரே இடத்துல நீங்கள் இங்கே எடுத்துடலாம். குறைஞ்ச விலையிலையும் இருக்குது, ஹை ப்ரைஸ்லையும் இருக்குது. ஸோ இந்த வடிவாக இருக்குது. இப்படித்தான் இங்கத்தைய கத்தாரி சில வீடுகள்லையும் இப்படித்தான் இருக்கும். உள்ளுக்குள்ளேயும் வழியில் பார்க்கும்போது வித்தியாசமாகவும் உள்ளுக்குள்ளே இதை மாதிரி தான் அமைச்சிருப்பாங்க. அதிகமான வீடுகளுக்கு நான் போயிருக்கிறேன். ஸோ இப்படி தான் இருக்கும் உள்ளுக்குள்ளேயும். இதில் எல்லாம் கம்ப்யூட்டர் டேபிள்ஸ், கம்ப்யூட்டர் சம்மந்தமான டேபிள்ஸ் தான் இங்கே இருக்குது. இது பெட்ரூம்ஸ். ரொம்பவே அழகான முறையில் செம்மையாகவும் இருக்குது பார்க்கும்போது. இதில் கட்டில் வகைகள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு விதமான கட்டில், அதுக்கேற்ற ஃபிலோ, அதுக்கேற்ற பிளாங்கெட், அதுக்கேற்ற மெத்தை ரெண்டு வகை வகையாக இருக்குது. இது எப்போ இந்த வீடியோ முடியுமென்று எனக்கே தெரியல. அவ்வளவு பெரிய காணொலி அமைய போகுது. கட்டாயம் ஃபுல்லாக பாருங்கள். ஏனென்றால் இதில் ஒவ்வொன்றும் யூனிக்கான திங்ஸுகள், உங்களோட வீட்டுக்கு தேவையான திங்ஸுகளை இங்கே பெற்றுக்கலாம். வளைச்சி வளைச்சி போய் கொண்டு தான் இருக்கிறேன். இன்னும் முடிகிற மாதிரி இல்லை. இது கபட் ஐட்டங்கள், உடுப்புகள் வைக்கிற கபட்ஸ், விதம் விதமான கபட் வகைகள் இங்கே இருக்குது. அதில் இடையில சின்னாக்களுக்குரிய டாய்ஸ் ஐட்டங்கள் இருக்குது, பொம்மைகள். சின்னவங்களோட பெட்ரூம் அப்படி இருக்கு, வடிவாக அமைச்சிருக்காங்க டெமோவில். ரொம்பவே அழகான முறையில் அமைச்சிருக்கு சின்னாக்களோட பெட்ரூம்ஸ் அப்படி.
இது சின்னாக்களுக்குரிய பிளேயிங் ஏரியா திங்ஸுகள், மரத்தாலான விளையாட்டு பொருட்கள் சின்னாக்கள். இந்த மாதிரி இருக்குது சின்ன ரூம் உண்டு. ரொம்ப அழகான முறையில் அமைச்சிருக்காங்க. இதை மாதிரி நீங்களும் இங்கே இந்த திங்ஸ்களை வாங்கி பெற்றுக்கொள்ளலாம். இதில் ப்ரைஸும் ஒவ்வொன்றுக்கும் அதிலேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இது சின்னாக்களுக்குரிய பெட். இது ஆக சின்ன பேபிஸ்க்குரிய திங்ஸ்களும் இருக்குது. ஒரு மாதிரியாக எண்டிங்கு வந்துட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ இது சின்னாக்களுக்குரிய ஃபுட் சாப்பிட்ற டேபிள். ஸோ இதுதான் ஐக்கியாவில் இவ்வளவு திங்ஸ் தான் என்னால் பார்க்க முடிஞ்சது. இதில் ஒரு ஃபுட் கோர்ட் இருக்குது. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா இங்கேயும் சாப்பிட்டு கொள்ளலாம். ஸோ ஐக்கியாவில் முழுமையான காணொலியை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு நீண்ட காணொலியாக தான் வந்திருக்கும். மிகப்பெரிய ஒரு கடத்தொகுதி தான் இது. இங்கே வீட்டுக்கு தேவையான சகல விதமான பொருட்களையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நேரில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே ரொம்பவும் அழகாக இருக்கும். கத்தாரில் இருக்கிறவங்க மிஸ் பண்ணாதீங்க. குறைஞ்ச ப்ரைஸ்லேயும் திங்ஸ்கள் எடுத்துக்கொள்ளலாம், ஹை ப்ரைஸ்லேயும் எடுத்துக்கொள்ளலாம். நல்ல குவாலிட்டியான திங்ஸ்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஸோ இந்த காணொலி மிகப்பெரிய காணொலியாக இருக்கும். ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Mr Batti Tamilan YouTube சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. புதுசு புதுசாக காணொலி போடும்போது நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். ஸோ இன்னொரு காணொலியூடாக சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நான் உங்களில் ஒருவர்.